செஞ்சி ராஜா தேசிங்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ராஜா தேசிங்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொண்ணூற்றி மூன்று தொண்ணூற்றி ஐந்தாம் கல்வியாண்டில் பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியல் பாடப் பிரிவில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்கள் சந்திப்பு விழா மற்றும் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டை முன்னிட்டு பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த இந்திய அரசியலமைப்பு முகப்புரை நினைவு தூண் மற்றும் மணிக்கூண்டு ஆகியவற்றை புனரமைத்து பள்ளிக்கு ஒப்படைக்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதை முன்னிட்டு செஞ்சி தாலுகா அலுவலகத்திலிருந்து முன்னாள் ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் அலங்கார வண்டியில் அவர்களை அமர வைத்து திண்டிவனம் சாலை, காந்தி பஜார் வழியாக மேளதாளத்துடன் பள்ளி வளாகத்திற்கு அழைத்துச் சென்றனர். பள்ளி நுழைவு வாயிலில் முன்னாள் ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் பாத பூஜை செய்து அவர்களிடம் வாழ்த்து பெற்றனர். இதைத் தொடர்ந்து ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு முகப்புரை நினைவு தூண் மற்றும் நினைவு கூண்டு ஆகியவற்றை முன்னாள் ஆசிரியர்கள், பள்ளியில் பணிபுரியும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் ரிப்பன் வெட்டி பெயர் பலகையை திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் படிக்கும் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் ப்ரொஜெக்டரை முன்னாள் மாணவர்கள் தலைமை ஆசிரியரிடம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் சத்தியமூர்த்தி, உதவி தலைமை ஆசிரியர் ராமசாமி, நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் ஏழுமலை உள்ளிட்ட இருபால் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர். மனித உறுதி இடிவி செய்திகளுக்காக செய்தியாளர் சந்தோஷ்குமார்.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம், ஸ்லேட்டில் பேரெழுதி பார்க்கலாம். கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம், முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம்.